ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்து கருணா சீரியலில் ஒரு அட்டகாசமான ரிவ்யூ பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பண்ண கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிவிடுங்க. லீலா வந்து நம்ம போனாவை அட்மிட் பண்ணியிருக்கிற அதே ஹாஸ்பிட்டலுக்கு வராங்க. அப்பன்னு பார்த்து கருணா மேலே மோதினதும் நம்ம லீலாவோட ஃபோன் வந்து கீழே விழுந்துருது. உடனே கருணா அந்த ஃபோன் எடுத்து கொடுக்கலான்னு பார்க்குறாங்க. பார்த்தா அதில் முன்னுக்கு வந்து லீலா அவங்களும் கதிரும் சேர்ந்து இருக்கிற மாதிரி ஃபோட்டோ போட்டிருக்காங்க. இதை பார்த்த கருணா அதிர்ச்சியாகி, ஆமாம் இது யாருங்க, கதிர் தானே, இவருக்கும் உங்களுக்கும் என்ன சம்மந்தம் சொல்லுங்க அப்படின்னதும், எங்க அதெல்லாம் ஒன்றும் இல்லை, முதல்ல ஃபோனை கொடுங்க அப்படின்னு பிடுங்கிட்டு போனா அங்கிருந்து எஸ்கேப் ஆயிடுறாங்க. இதை வந்து நம்ம இந்துவும் ஜெயந்தியும் பார்த்துட்றாங்க. அச்சோ இவனுக்கு உண்மை தெரிஞ்சிருச்சோ அப்படின்னு அப்பன்னு பார்த்து இந்து லீலாவை மடக்கி பிடிச்சிடுறாங்க. லீலா அது என் ஹஸ்பண்ட் தான், அம்மா அவர் என்ன கேட்டாரு உங்ககிட்ட அப்படின்னதும் ஃபோன் கீழே விழுந்துருச்சுக்கா, அதில் பொண்ணுக்கோ கதிரும் நானும் சேர்ந்துருக்கிற மாதிரி ஃபோட்டோ இருக்கு, நல்ல வேளை நான் சமாளிச்சுட்டு ஓடி வந்துட்டேன் அப்படின்னதும் உடனே நம்ம இந்து வந்து சரி நீ இங்கே எதுக்காக வந்த, இங்கே தான் எங்கள் அம்மா வந்து அட்மிட் ஆகிருக்காங்க அப்படின்னதும் சரி லீலா நீ ரொம்ப நேரம் இங்கே இருக்கிறது உனக்கு பாதுகாப்பு கிடையாது, குயிக்காக உங்கள் அம்மாவை பார்த்துட்டு வா அப்படின்னதும் உடனே லீலா அவங்க அம்மாவை பார்க்க போகிறாங்க. இந்த பக்கம் கருணா வந்து கதிருக்கு ஃபோன் போட்டு, எங்க நான் தான் கருணா பேசுகிறேன் அப்படின்னதும், ஆமா நீ எந்த கருணா, நான் தான் கிருபா அண்ணன் வீட்டில் இருக்கிற அப்படின்னதும், ஓஹோ அந்த வேலைக்காரனா, என்ன விஷயம் சொல்லு அப்படின்னதும் கருணாவுக்கு செம கோபம் வருது. எங்க இங்க நான் ஹாஸ்பிட்டலில் ஒரு பொண்ணை பார்த்தேன், அவ கையில இருந்த ஃபோன் கீழே விழுந்துச்சு, அப்போ அந்த ஃபோனில் நீங்களும் அந்த பொண்ணும் சேர்ந்துருக்கிற மாதிரி ஃபோட்டோ போட்டிருந்தா, ஆமா என்ன விஷயம் அப்படின்னதும் இதை கேட்ட கதிர் வந்து செம அதிர்ச்சி ஆகிறாங்க. ஏய் என்ன சொல்ற, அப்படி யார் பொண்ணு எனக்கு தெரியாதே, என்ன மாதிரி பல பேர் இருக்கலாம், அதை பார்த்து நீ தப்பா புரிஞ்சு என்கிட்ட பேசிட்டு இருக்க, சரி சரி எனக்கு பேச டைம் இல்லை, ஃபோன் ஃபோனை வைக்கிறேன் அப்படின்னுட்டு கதிர் வந்து சமாளிச்சுட்டு ஃபோனை வச்சிடுறாங்க. அதுக்கப்புறமா அவங்க அடியாட்களுக்கு ஃபோன் போட்டு, டேய் நம்ம தேடிட்டு இருக்கிற லீலா அந்த ஹாஸ்பிட்டலில் தான் இருக்கா, இன்னைக்கு என்ன ஆனாலும் சரி அவளை போய் தூக்கிட்டு வாங்கடா அப்படின்னதும் ரவுடிங்களும் ரொம்ப வேகமாக கிளம்பி என்ன பண்றாங்கன்னா நேராக அந்த ஹாஸ்பிட்டலில் வந்து லீலாவை தேடிட்டு இருக்காங்க. அப்பன்னு பார்த்து இந்துவும் ஜெயந்தியும் கவனிச்சிடுறாங்க. உடனே இந்து வந்து, அக்கா இவனுக்கு தான் ஏற்கனவே லீலாவை தூக்கிட்டு போனானுங்கக்கா, கண்டிப்பா கதிருக்கு விஷயம் தெரிஞ்சு இவன் இந்த லீலாவை தூக்கத்தான் வந்திருக்கணும், அதுக்குள்ள நாம லீலாவை காப்பாற்றணும் அப்படின்னதும் சரி இரு வரேன் அப்படின்னுட்டு ஜெயந்தியும் நம்ம போனாவை டிஸ்சார்ஜ் பண்ணி நேரா கார்ல வந்து ஏற்றி விடுறாங்க. இந்த பக்கம் டிக்கிக்குள்ள நம்ம லீலாவை ரகசியமா அழைச்சிட்டு வந்து மாஸ்கெல்லாம் போட வச்சு அவங்க வந்து நேரா டிக்கிக்குள்ள வைக்கிறாங்க. இங்க பார்த்தோம்னா நேரா கருணா வந்ததும் கருணா வண்டி எடு அப்படிங்கிறாங்க. அப்போ போனா வந்து ஏதோ தப்பு பண்ற மாதிரி இருக்கே அப்படின்னு திரும்பி பாக்குறாங்க. உடனே ஜெயந்தி வந்து போனாவை திரும்ப விடாம பண்ணிட்டு இருக்காங்க. அங்க பார்த்தோம்னா வண்டி எடுத்துட்டு அவங்களும் கிளம்பிடுறாங்க.
இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா நம்ம புவனாவால் வாய் திறக்கவே முடியல, வாய் பேசலான்னு எடுக்கிறவங்க ரொம்ப கஷ்டப்படுறாங்க. அப்போது நேராக ஜெயந்தி வந்து இங்கே பாரு, ஏற்கனவே வாயில அடிபட்டிருக்கு, அதை சொல்கிறேன் இதை சொல்கிறேன்னு அந்த கிருபா கிட்டையும் திவாகர்கிட்டையும் போன மறுபடியும் உன் வாய் பேச முடியாமல் போயிடும், அதனால தயவு செய்து கம்முன்னு இரு, புரியுதா அப்படின்னதும் அக்கா நீயும் இந்த இந்து கூட சேர்ந்து ஆட்டம் போடுறல, எனக்கு மட்டும் வாய் வந்து சரியாகட்டும் அப்போ இருக்கு உனக்கு என்கிற மாதிரி நம்ம போனை வந்து யோசிச்சுட்டு நேராக உள்ளே போகிறாங்க. உடனே நேராக கார் டிக்கி வந்து ஓப்பன் பண்ணலான்னு வராங்க. ஏய் என்ன பண்ணிட்டு இருக்க, உள்ளே போ அப்படின்னதும் இல்லை அதுக்குள்ளே ஏதோ இருக்கிற மாதிரி இருக்கே அப்படின்னு அவங்க வந்து ஊம பாசையில் பேச ஆரம்பிக்கிறாங்க. போனா ஐயோ போனா உனக்கு வாயில அடிபடலடி, தலையில தான் அடிபட்டிருக்கு போல, அதான் அப்செட் ஆயிட்ட, முதல்ல போய் ரெஸ்ட் எடுக்கலாம் வா அப்படின்னு ஜெயந்தி அழைச்சிட்டு போனதும் ஏய் இப்போ எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி திவாகர் கேட்குறாங்க. எங்க ஒரு வார்த்தை கூட பேசாம நல்லா ரெஸ்ட் எடுக்க சொல்லியிருக்காரு டாக்டர், ஆனா இவ என்னன்னா நாங்க சொல்ல சொல்ல கேட்காம பேச பேசவே எடுக்கிறா அப்படின்னதும் இங்க பாரு அதான் டாக்டர் சொல்லியிருக்காருல, இப்போ என் பொண்ணோட கல்யாணம் வேற, நீ வேற இடைஞ்சலா இருக்காம போய் ரெஸ்ட் எடுப்ப அப்படின்னு கிருபா சொன்னதும் போனா வந்து அந்த இடத்துல முறைச்சு பார்த்துட்டு அங்கிருந்து கிளம்புறாங்க. இங்க பார்த்தோம்னா கருணா எல்லாரும் உள்ள போனதுக்கு அப்புறமா நம்ம ஜெயந்தி இந்து என்ன பண்றாங்கன்னா நேரா டி கார் டிக்கிக்குள்ள இருக்கிற நம்ம லீலாவை வந்து பின்வாசல் வழியா கூட்டிட்டு வந்துடுறாங்க. அங்க பார்த்தோம்னா இப்போ இவங்களை எங்கக்கா தங்க வைக்கிறது அப்படின்னு போதும் அதானே இந்து நம்மளுக்கு சரியான சிறந்த பாதுகாப்பு சித்ராவோட ரூம் தான், வா சித்ரா ரூமுக்கு கூட்டிட்டு போகலாம் அப்படின்னுட்டு லீலாவை வந்து பின்வாசல் வழியா சித்ரா ரூமுக்கு கூட்டிட்டு வந்துடுறாங்க. அக்கா என்னக்கா இவங்க எங்க வந்திருக்காங்க அப்படின்னு சித்ரா கேட்டதும் இங்க பாரு அந்த கதிருக்கு விஷயம் தெரிஞ்சிருச்சு, அதனால லீலாவை தேடிட்டு இருக்கான், இப்போ எங்க இருந்தாலும் லீலாவுக்கு பாதுகாப்பு கிடையாது, அதனால நம்ம வீட்டுல இருக்கிறது தான் இவளுக்கு பாதுகாப்பு, சரியா கல்யாணத்துல அன்னைக்கு வந்து லீலா உண்மையை போட்டு உடைச்சிருவா, அதுக்கப்புறமா என்ன உன் கல்யாணம் நிறுத்தப்படும், லீலாவுக்கும் கதிர் தாலி கட்டுவான் அப்படின்னதும் உடனே நம்ம சித்ரா வந்து ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. அக்கா அடிக்கடி அம்மா அப்பா ரூமுக்கு வருவாங்க, யாராச்சும் பார்த்தா பிரச்சனை ஆகாதா அப்படின்னதும் அதெல்லாம் ஒன்றும் ஆகாது, நீ இங்கேயே மறைச்சு வச்சுக்கோ புரியுதா அப்படின்னதும் உடனே சித்ராவும் சரிங்கிறாங்க. இந்த பக்கம் லீலாவும் அக்கா இதனால எந்த பிரச்சனையும் வராதே அப்படின்னதும் எந்த பிரச்சனையும் வராது, நீ பயப்படாத லீலா அப்படின்னு சமாதானப்படுத்திட்டு இந்துவும் ஜெயந்தியும் வெளியில கிளம்பிடுறாங்க. இங்க பார்த்தோம்னா கருணா வீட்டுக்கு வந்ததுல இருந்தே யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்போ கிருபா வந்து கருணா என்னடா ஆச்சு, ஏன் ஒரு மாதிரி இருக்கா அப்படின்னதும் இந்த பக்கம் கருணா வந்து அண்ணன் இன்னைக்கு போனாவ ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போயிருந்தேன் இல்லையா, அங்க வச்சு ஒரு பொண்ணு என் மேல மோதிட்டானே, அப்ப அவளோட போன் கீழே விழுந்ததும் எடுத்து கொடுக்கலான்னு பார்த்தேன், அதுல நம்ம மாப்பிள்ளை கதிரும் அவளும் சேர்ந்து இருக்கிற மாதிரி போட்டோ இருந்துச்சு, எனக்கு என்னமோ தப்பா படுதோ படுதுன்னு அப்படின்னதும் டே என்னடா சொல்ற, மாப்பிள்ள அப்படிப்பட்டவர் கிடையாது, நீ வேற யாரையாச்சும் பார்த்துட்டு சொல்லுவா அப்படின்னு திவாகர் சொன்னதும் ஐயோ அண்ணன் இல்லைண்ணே இது சம்மந்தமா மாப்பிள்ளைக்கு ஃபோன் போட்டு பேசினேன், ஆனா அதெல்லாம் ஒன்றும் இல்லைன்னு மாப்பிள்ளை வச்சுட்டாருன்னு, எனக்கு என்னமோ மாப்பிள்ளைய சரியா நாம விசாரிக்காம விட்டுட்டோமோன்னு தோணுது அப்படின்னதும் இப்ப வச்சு இந்த மண்டைக்கு உரைச்சுதே அப்படின்னு இதை கேட்டுட்டு இருக்கிற இந்து வந்து யோசிக்கிறாங்க. ஏய் கருணா என்ன சொல்லிட்டு இருக்க? அண்ணே இவனுக்கு எப்ப பார்த்தாலும் சந்தேகம் தான் அண்ணே, இவங்கிடங்கா பைத்தியம், நமக்கு நைட்டுக்கு ரிசப்ஷன் வேலை இருக்கு, அதை முதல்ல பார்க்க சொல்லுங்க அப்படின்னதும் இல்லடா கருணா வந்து அவ்வளவுக்கு லூசு கிடையாது, இங்க பாரு கருணா சரியா பாத்தியா அது மாப்பிள்ளை தானா அப்படின்னதும் ஆமா அண்ணே சத்தியமா சொல்றேன் அது மாப்பிள்ளை தான், நான் ஒண்ணுக்கு ரெண்டு மூணு தடவை பார்த்துட்டு தான் போனை கொடுத்தான் அப்படின்னதும் உடனே திவாகர் கிட்ட மாப்பிள்ளைய போன் போட்டு வர சொல்லு அப்படிங்கிறாங்க. இந்த பக்கம் கதிர் செம கடுப்புல இருந்துட்டு இருக்காங்க. அப்படின்னு பார்த்து திவாகர் வந்து போன் போட்டு மாப்பிள்ளை உடனே கிளம்பி வீட்டுக்கு வாங்க அப்படின்னதும் நம்ம கதிர் வந்து பயப்பட ஆரம்பிக்கிறாங்க. ஐயோ ஒரு வேளை இந்த கருணா நம்மளை பற்றி போட்டு கொடுத்துட்டா, அதான் சந்தேகத்துல மாமா கூப்பிடுறாரு போல இருக்கே, இப்ப என்ன பண்றது அப்படின்னுட்டு உடனே திவாகர் கிட்ட சரி மாமா இதை வர அப்படின்னு போனை வச்சுட்டு அவங்க அடியாட்களுக்கு ஃபோன் போட்டு என்ன ஆச்சுடா அந்த லீலாவை பிடிச்சிட்டீங்களா அப்படின்னதும் அண்ணே நாங்க வாரத்துக்குள்ளேயே அவ எஸ்கேப் ஆகி போயிட்டானே, எங்க போயிட்டான்னு தெரியல, ஒரு இடமும் விடாம நாங்க தேடிட்டோம் அப்படின்னது. ஷ் அவளை இப்படி மிஸ் பண்ணிட்டீங்களேடா, சரி சரி பரவாயில்ல, ஆனா அந்த இடத்துல தான் அவ இருப்பா, எப்படியாச்சும் அவளை கண்டுபிடிங்க அப்படின்னு அப்படின்னுட்டு உடனே கதிர் வண்டி எடுத்துட்டு கிருபா வீட்டுக்கு வராங்க. என்ன மாமா திடீர்னு வர சொன்னீங்க அப்படின்னதும் மாப்பிள்ள ஹாஸ்பிட்டலில் வச்சு கருணா ஒரு பொண்ணு ஃபோனில் நீங்களும் அந்த பொண்ணும் சேர்ந்து இருக்கிற மாதிரி ஃபோட்டோ பார்த்துருக்கான், ஆமா என்ன விளக்கம், யார் அந்த பொண்ணு அப்படின்னதும் என்ன மாமா போய் போய் இந்த வேலைக்காரர் சொல்றதை கேட்டு நம்பிட்டு என்ன இவ்வளோ தூரம் வர சொல்றீங்க அப்படின்னா என்ன சந்தேகப்படுறீங்களா என்ன மாமா, என் மனசுல அது ஒரு பொண்ணுன்னா அது சித்ரா மட்டும்தான், என் வாழ்க்கையில ஒரு பொண்ணுக்கு இடம்னா அது சித்ராவுக்கு மட்டும்தான், என்ன போய் இப்படி கேட்குறீங்க அப்படின்னதும் இல்லை மாப்பிள்ள சந்தேகம்னு வந்துட்டா தீர விசாரிச்சு அதை சரி பண்றது தானே சரி அப்படின்னதும் கதிர் தயங்கிட்டே இருக்காங்க. இதோட பார்த்தோம்னா இந்த